Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான். U Mumba beat Patna forty thirty nine. Review already போட்டாச்சு, பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருவோம். அயான் இருபத்தோரு பாயிண்ட் எடுத்தார். பட் லாஸ்ட்டில் செல்ஃப் அவுட் ஆனதுனால மேட்ச் தோத்துட்டாங்க. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னார் அனுப்குமார்ன்றதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி you Mumba press கான்ஃபரன்ஸில் ஜஃபர் தானிஷை கேட்டாங்க, உன்னோட ஃபேவரட் ரைடர் யார், ஃபேவரட் டிஃபெண்டர் யாருன்னு. ஜஃபர் தானிஷ் சொன்னார், இப்போ ஃபேவரட் ரைடர் எனக்கு Naveen Express, best defender Sunil, favourite டிஃபெண்டர்னு. சுனில் ஒரே சிரிப்பு, அவர் இருந்தார் ஸ்டேஜில். எனிவே கோச் அனுப்குமார்கிட்ட வந்துடுவோம். கேட்டாங்க, என்ன கோச் ரொம்ப க்ளோஸாக வந்து தோத்துட்டீங்க பேருக்கு, நான் ஆனால் நல்லா கம்பேக் கொடுத்தீங்க, I appreciate அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கேட்டார். சொன்னார் பதில், ஆமாம் ஆஃப் டைமில் you Mumba எட்டு பாயிண்ட் லீடில் இருந்தது, என்னோட team played very very well, good performance, Ayan very good performance, defence தான் கொஞ்சம் லூஸாக விளையாடிட்டாங்க. ஜஃபர் தானிஷ் லாஸ்ட் ரெண்டு ரைடை வந்து அஞ்சு அஞ்சு செகண்ட் எடுத்து கொடுக்குன்னு ஓடி போயிட்டாரு. அந்த ரைடு மட்டும் கொஞ்சம் டிலே ஆயிருந்தாலும் இன்னொரு அஞ்சு செகண்ட் டிலே ஆகி பத்து செகண்ட் ரைடு ஆயிருந்தால் மேட்ச் டை ஆகிருந்திருக்கும், அண்ட் என்ன வேணால் நடந்திருக்கலாம் அப்படின்னாரு. இன்னொருத்தர் கேட்டார், எட்டு பாயிண்ட் லீடு ஆஃப் டயத்தில் என்ன சொன்ன நீ பிளேயர்கிட்ட? ஏன்னா பொதுவாகவே இந்த மாதிரி எட்டு பாயிண்ட் லீடு இருக்கும்போது ஒன்று ஸ்ட்ராங் கம்பேக், இல்லைன்னா ஒன் சைடு மேட்ச் ஆகிடும். ஆனால் நீ ஸ்ட்ராங் கம்பேக் how? Sir मैंने बस यही कहा, आठ पॉइंट का लीड है, बीस मिनट बाकी है, तुम लोग कर सकते हो और कॉन्फिडेंस दिया उनको அப்படின்னார். அதாவது ரைட். அண்ட் நான் இதான் சொன்னேன், எட்டு பாயிண்ட் லீடு, தளர விடாதீங்க மனசா, இருபது நிமிஷம் இன்னும் பாக்கி இருக்குது அப்படின்னு கான்ஃபிடென்ஸை ஏற்றுனேன் அவங்களுக்கு. அவங்க மொரலும் அப்பா தான் இருந்தது. அவங்களே கூட சொன்னாங்க, கோச் கவலைப்படாதீங்க, நாங்கள் அந்த லீடை கண்டிப்பாக கவர் பண்ணுவோன்னு. அவங்க ஒன்றும் கிவ் அப் பண்ணவே இல்லை. ஸோ அதை நான் கொஞ்சம் ஆட் பண்ணேன் கான்ஃபிடென்ஸை அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், அயானோட பர்ஃபார்மன்ஸை சொல்லுங்கன்னு. சரி, Ayan performance very very good, but ஒரு சப்போர்ட்டு வேணும், இன்னொரு ரைடரோட சப்போர்ட்டு. எல்லா மேட்சுமே அயன் தான், ஹோல் மேட்ச் அயன்னு லேகேயானார். அயன் தான் ஃபுல் மேட்ச் எடுத்துகிட்டு போனார். ரெண்டு பெரிய மிஸ்டேக் மட்டும் பண்ணிட்டாரு. அண்ட் அந்த இதில் அவர் கான்சன்ட்ரேட் பண்ணோம், ஃபோக்கஸ் பண்ணோம். செல்ஃப் அவுட்டு, அதுவும் லைனில் போய் அவுட் ஆகிறதெல்லாம் you know not acceptable. அதுவும் அது சூப்பர் டேக்கிள் ஆகிடுச்சு. லாஸ்ட் ரைடில் கூட அவர் அது கரெக்டாக வந்திருந்தால் டை ஆகிருக்கும், நம்ம இதுக்கு போயிருந்துருக்கலாம், இது டை பிரேக்கருக்கு. பட் முதல்ல டிசைட் பண்ணியிருக்கிறோம், பாயிண்ட் எடுக்கிறோமா இல்லை திரும்பி எம்டியாக போகிறோமா என்னான்னு, அந்த இடத்துல கொஞ்சம் தடுமாறிட்டாப்ல அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, அந்த லைன் வலி மிஸ்டேக், கியா லைனில் மிஸ்டேக் பண்ணுறீங்களே, நீங்களே பெரிய ரைடரு, நீங்கள் எப்படி இதை கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க இந்த மாதிரி சில்லி மிஸ்டேக்ஸ்ன்னு கேட்டாங்க. சொன்னார், ஏம்மா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸை வந்து நடக்கிறது உண்டு மேட்சில், அவர் பூரா மேட்ச்க்கும் खराब कर देता है ऐसा गलती அப்படின்னு. ஆமாம், ஃபுல் மேட்சே உங்களுக்கு ஸ்பாயில் பண்ணுற இந்த மாதிரி மிஸ்டேக் எவ்வளோ தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும். அண்ட் இதே மாதிரி மிஸ்டேக் அயன் முதலையும் பண்ணியிருக்காரு, செல்ஃப் அவுட் ஆனார். ஆனால் இன்றைக்கி அதே மாதிரி மிஸ்டேக் பண்ணார், லாபி அவுட்டு. அண்ட் இல்லைன்னா you Mumbai all out கூட ஆகிருக்கலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. ரெண்டு வாட்டி அந்த மாதிரி செல்ஃப் அவுட் ஆனார். Riding at times whole attempt வந்து sometimes here and there lobby out ஆகுறது சகஜம். இவர் இதை ரெண்டாவது வாட்டி பண்ணிட்டாரு.
அயான் வந்து அது முக்கிய காரணம், ரொம்ப க்ளோஸாக போகிறார் லைன் க்ளோஸில். அதனால் மார்ஜின் ஆஃப் you know ஒன்றுமே இல்லை. ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு உள்ளே ஓடினா கூட அவர் தப்பிச்சிடலாம். அதில் அவர் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னாரு. இதே தான் நான் என் ரிவ்யூலையும் சொன்னேன், லாபி அவுட் எப்படி ஆனாருன்னு. ரைட், இன்னொருத்தர் கேட்டார், வெரி க்ளோஸ் டிஃபீட்டு, கான்ஃபிடென்ஸு நல்லா இருக்கா, இப்போ ஜெய்ப்பூர் வர போகிறீங்க, நெக்ஸ்ட் மேட்ச் ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட தெரியல, அது மாதிரி கேட்டார். சொன்னார் இன்னைக்கு சொன்னார் இன்னைக்கு எங்கள் டீம் ரொம்ப ரொம்ப நல்லா விளையாண்டுது, கம்மிங் மேட்ச் வரப்போகிற மேட்ச்சில் நாங்கள் ரொம்ப நல்லா விளையாடுவோம், ஆனால் டிஃபென்ஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். போன மேட்ச் டிஃபென்ஸ் பாருங்கள், ஜமீன் ஆஸ்மான் கா ஃபரக்கன்னார், அதாவது தின் ஒரு ராத் கா ஃபரக்கன்னார். போன மேட்ச் புனேரி பல்டனுக்குள்ள பிரமாதமான டிஃபென்ஸ் மேட்ச் ஜெயித்தோம். இந்த வாட்டி பாருங்கள் டிஃபென்ஸ் கோட்டை விட்டாங்க. வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசம், பகலுக்கும் இரவுக்கும் உள்ள வித்தியாசம்னு ஹிந்தியில் சொன்னார், தின் ராத் கா ஃபரக்கன்னு. அண்ட் எனிவே கான்ஃபிடென்ஸ் ஹையாக தான் இருக்குது. ஜெயிச்சிருந்தா இன்னும் ஹையாக இருந்திருக்கும். தோக்கும் போது கொஞ்சம் let down ஆகிறதா, அது கோச்சோ கேப்டனோ பிளேயரோ, அதெல்லாம் நான் சரி பண்ணிவிடுவோம். எங்கிட்ட டைம் இருக்குது இன்னும் டோர்னமெண்ட் உள்ளே வர்றதுக்கு. Will discuss, practice பண்ணுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். அண்ட் அவங்களோட மோரல் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி அடுத்த லெக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஜெய்ப்பூருக்கு கான்ஃபிடென்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். இதுதான் அவர் சொன்னது. பிறகு பார்த்தது பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.